நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் திருமலா திருப்பதியில் வயதானவர் தரிசனத்துக்காக வரிசையில் கூட்டத்துடன் கூட்டமாக பெருமாளோட அழைப்புக்காக ஏங்கி வாய் கோவிந்தா கோவிந்தா என்று ஸ்மரிக்க நானும் என் கணவரும் அமர்ந்திருக்கிறோம் எங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நேரத்துக்கு இன்னும் இருபத்தஞ்சு ஐந்து நிமிஷத்துக்கு மேல் காத்திருக்கணும் கண்கள் அலைப்பாய்ந்தது எனது பக்கத்தில் எண்பது வயசுக்கு மேற்பட்ட ஒரு வயதானவர் உட்கார்ந்திருந்தார் அவருக்கு சிருஷ்டியை செய்தபடி இருந்த ஒரு பெண் வாலண்டியர் என்னை கவனித்தார் மிக மிக அன்பானவராக தெரிந்தார் அவரிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன் ஏமா இவர் உன்னோட அப்பாவா அப்பா மாதிரிதான் ஆனா அப்பா இல்ல நான் புரியாம விழிப்பதை பார்த்த அந்த பெண் புன்முறுவலுடன் நான் இங்கே கோவிலுக்கு வாலண்டியரா வந்திருக்கிறவ இந்த பெரியவர் யாருன்னு எனக்கு தெரியாது இவரோட பையனும் மருமகளும் என்கிட்ட இந்த தரிசனத்துக்கு அவங்க அனுமதி இல்லாததால இவரை பார்த்துக்கிற மாதிரி பொறுப்பை ஒப்படைச்சு என்கிட்ட கொடுத்துருக்காங்க இவர் தரிசனம் முடிஞ்ச உடனே அவரை தேவைகளை கவனிச்சுட்டு கடைசியில வெளியில காத்திருக்கிற இவங்க குடும்பத்துக்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு அதனாலதான் பால் உணவு இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன் வாஷ்ரூம் போகணும்னு சொல்லினாலும் அழிச்சுக்கிட்டு போகணும் பகவானை சேவிக்க வந்த இந்த பெரியவருக்கு சேவை செய்யறது அந்த பகவானுக்கே சேவை செய்யறதுக்கு சமம் இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அந்த பொண்ணு அவளோட பதிலால் அசந்து போனேன்னா பெற்ற குழந்தைங்களே வயதானவங்களை அலட்சியம் செய்கிற இந்த காலத்தில் உன் உன்னோட உயர்ந்த பண்பு மெய்சிலிருக்க வச்சிருச்சு உனக்கு விருப்பம் இருந்தால் உன்னை பற்றி சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்போது நான் ஒரு சாதாரண பெண் என் பேரு சாரதா கடவுள் பக்தியோ பெரியவங்கள்ட்ட அன்பு மரியாதையோ எதுவும் இல்லாத இருந்த பொண்ணு தான் நான் ஒரு பேங்கிங்கில் அட்டெண்டர் வேலை எனக்கு என்னோட கணவருக்கு ஒரு கார்பண்டரு பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து ஒரு புள்ள பிறந்தான் கர்ப்பப்பை கோளாறு காரணமாக அதை பிரசவத்தப்பவ எடுத்துட்டாங்க ஒரே பையன்றதால பையனை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்தோம் ஆனால் விதி மூணாம் கிளாஸ் படிக்கும்போது பள்ளியில் விளையாட்டு நேரத்தில் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு கோமாவுக்கு போயிட்டான் எனக்கு உலகமே இருண்டு போயிடுச்சு எங்கள் நிலைமைக்கு மீறி செலவு செஞ்சோம் பலன் இல்லை டாக்டர்கள் இனிமேல் கடவுள் தான் உங்கள் குளத்தைய குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிட்டாங்க கடவுள் என்ன செய்ய முடியும் நாம் அறிவு உழைப்பு அதிர்ஷ்டம் இவங்களை வந்து நம்ம வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கையுடைய நான் அதை கேட்டுட்டு நில கொலைஞ்சேன் கல் சாமியால் என்ன செய்ய முடியும்னு திமுறோட நம்பாத பகவானை எப்படி வேண்டதுன்னு சொல்லி ஒரு தடவை கூட நான் கூப்பிடவே இல்லை எங்கள் பேங்கிங்கில் மங்களான்னு சொல்லி ஒரு கிளார்க் இருக்கிறாள் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவா அடிக்கடிவி என்கிட்ட நீ விருப்பப்பட்டாலும் கடவுள் விருப்பப்பட்டாலும் அவன்கிட்ட வந்து எப்படியாவது வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இழுத்துக்குவா கடவுளை வந்து இழிவாக பேசாத அப்படின்னு சொல்லி என்கிட்ட அட்வைஸ் பண்ணுவாள் அவள் சொல்லும்போது நான் அலட்சியமாக சிரித்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பேன் கண்டுக்கவே மாட்டேன் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அப்புறம் பணத்தாலையும் சரீரத்தாலேயும் மனசாலேயும் நம்ம படுற கஷ்டத்தை பார்த்தா அவ எனக்கு ஒரு யோசனை சொன்னான் அதை கேட்டனா ஆத்தாரத்தோட என்னை பற்றி நல்லா தெரிஞ்சு எனக்கு இப்படி இதை சொல்றியே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன் அவள் சொன்னதை கேட்க மனசு ஒத்துக்கல நம்பிக்கையும் இல்லை ஆனால் அவ கொடுத்த யோசனையும் இல்லை போதனையும் இல்லை என்னோட மனசுல இங்கே ஓ ஒரு மூளையில இருந்த இவ சொல்றதை கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு எண்ணம் தெரியல கடைசியாக அவள் சொன்னதுக்கு நான் சம்மதிச்சேன் ஆனால் மாமி அந்த யோசனை என் வாழ்க்கையை என் கணத்தை அப்படியே புரட்டி போட்டுருச்சு பக்கத்தில் இருந்த தாத்தா சிறுநீர் கழிக்க விரும்புறதுதால அவள் அவரை அழைச்சிக்கிட்டு போனான் அப்படி என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்க ஆரம்பித்தேன் பெரியவரை திரும்ப அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சீட்டில் உக்காந்துக்கிட்டதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்த தண்ணி பாட்டில கொ திறந்து அவர் தண்ணீரை குடிக்கிச்ச சொன்னதுக்கப்புறம் அவரும் குடிச்சாரு அப்புறம் பால் சாப்பாடு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டான் அப்புறம் திருமலையில யாரும் பஸ்திரோட இருக்கக்கூடாது அப்படின்றதால அந்த கடவுளோட விருப்பம் அப்படிங்கறதால நாள் முழுசும் இலவச சாப்பாடு நீர் பால் அப்படின்றத கிடச்சிக்கிட்டே இருக்கும் ஆனால் அந்த பெரியவர் தாமசமாக போதுமாகலே இப்படி சாப்பிட்டது மாதிரி இருந்து பகவான் சன்னதிக்கு பதில் வந்து வாஷ்ரூம் கதவை தட்டும்படி ஆயிடும் நீ என்னால் தரப்பட்ட உன் கதையை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் போது அந்த தடைப்பட்ட கதையை திரும்பி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க சிரிச்ச மாதிரியே அந்த பொண்ணு எங்களை பார்த்து தொடர ஆரம்பிக்கிறா மங்களா என்னை பார்த்து சொன்னது இதுதான் நீ ஒரு தடவை திருமலையில் சேவை செய்ய வாலண்டியரா என்னோட வா ஒரு ஒரு வாரம் அங்கே இருக்கலாம் உன் கோரிக்கையே பகவான் க காதில் வந்து போடு நைட்டு பகல்னு சொல்லி கதறு அதுக்கப்புறம் நடக்கிறத பாரு அப்படின்னு சொல்லி சொன்னான் அது கேட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு கோமாவில் இருக்கிற குழந்தைய அம்போன்னு விட்டுட்டு திருமலைக்கு போய்தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு வாரம் உடனே என் பிள்ளை எழுந்து ஓடுவானாமா நம்புற விஷயமா அது அதுவும் கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஜருகண்டி ஜருகண்டின்னு சொல்லி சொன்னபடி நின்றுகிட்டே இருக்கணும் இது பேர் சேவை இதெல்லாம் நம்மளால் ஆகாது என் மனசில் தோணதை நான் அப்படியே மங்களாட்ட சொன்னேன் அதுக்கு அதுக்காக சொன்னால் நீ நினைக்கிற தப்பு கூட்டத்தை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லை உணவகத்தில் சாப்பாடு பரிமாறலாம் இல்லை அது உங்களுக்கு தரிசனம் செஞ்சு வைக்கலாம் எவ்வளோ விதத்தில் தரிசனத்துக்கு வந்தவங்களுக்கு உதவலாம் என்னோடய அடியாருக்கு அடியோட அடியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பகவான் சொ பகவான் சொல்லுவார் அதாவது தன்னை மிதித்து தன்னை துதிக்கும் அந்த பக்தர்களுக்கு வணங்கும் பக்தர்களுக்கு கடவுள் அடிமை போல கேட்டதை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அதுக்கு நீ அங்கே வர்ற தொண்டர்களுக்கு உதவியா இருந்த அப்படின்னா உன்னோட கோரிக்கையை கண்டிப்பாக கடவுள் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்னு யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னான் நான் நைட்டு புறா யோசித்தேன் கணவர்கிட்ட இதை பத்தி பேசினேன் நான் கோவிலுக்கு போகலாமான்னு சொல்லி யோசிச்சதே அவருக்கு பேர் ஆனந்தம் கோலப்படாத ஒரு வாரம் தானே நான் வேலைக்கு போகாம குழந்தைய பார்த்துக்கிறேன் ஊர்லயே வந்து அம்மாவை வர நாம் வந்து கடைசியாக இதையும் செஞ்சு பார்த்துருவோம் நீ உன்னோட பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி என் கணவர் உற்சாகப்படுத்தினார் மறுநாள் மங்களா கிட்ட என்னோடய ஒப்புதலை சொன்னதும் அவள் ஏற்பாடு எல்லாத்தையும் செய்ய ஆரம்பித்தாள் மங்களா வசிக்கிற ஏரியாவில் உள்ள பிள்ளையார் கோவில் பூசாரி திருமலையில் தான் சேவை செய்ய விரும்பும் வாலண்டியர்களுக்கு ஒரு ஏஜென்ட்டு வருஷத்துக்கு ஒரு முறை பத்து பேருக்கு வேண்டிய உதவிகள் செய்வார் அப்புறம் படிவம் பூர்த்தி செஞ்சு ஸ்லாட் கிடைக்கிற வரைக்கும் காத்திருக்கணும் மாத கணக்காகும் ஏன்னா அங்கே வாலண்டியர் ஆகிறதுக்கு எவ்வளோ டிமாண்டு தெரியுமா இவலகத்தில் இருக்கிற எல்லாருமே அங்கே வருவாங்க இருந்தோ வருவாங்க மங்களா எனக்கும் அவளுக்கும் இன்னைக்கு மூணு பே பேங்க்ஸ் நேகதிக்கும் அப்ளை செஞ்சு வச்சா அவ வருஷம் தவறாமல் அந்த சேவையை செய்கிறது உண்டு அப்ளிகேஷன் அனுப்பி அஞ்சு மாசம் கழித்து எங்களுக்கு ஸ்லாட் கிடைச்சிச்சு குழந்தை பெரிய மனசு இல்லாம கண்ணீரோட கிளம்புன நம்பிக்கையோட போ அப்படின்னு சொல்லி என் கணவரும் என்னை ஊக்குவிச்சார் உண்மையிலுமே எனக்கு நம்பிக்கை இல்லை எதை தின்னாலும் பிடிச்ச பித்தம் தெளியும் அப்படின்ற மனோபாவத்தில் இதையும் நான் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனேன் பெரிய கூட்டமாக கிளம்பி திருப்பதியில் அடைஞ்சோம் ஏதோ இனம் தெரியாத மாற்றத்தில் மனசில் பிரம்மாண்ட ஏழுமலை என்ன கை நீட்டி அரவணிச்சு வரவேற்கிற மாதிரி மனசுல ஒரு மின்னல் தலை குடி தலையை வந்து குலுக்கிட்டேன் மலை ஏறும்போது வீசின தென்றல் தூசுகளை துரத்த காத்து போல என் மனசு கவலைகளை தூர தோ தள்ளிக்கிட்டு இருக்கிறத நான் அப்பட்டமா உணர முடிஞ்சிச்சு மெல்ல மெல்ல என்ன நான் யார் அப்படின்றத மறந்து சூழ்நிலைக்கு அடிமையான அதுதானே இந்த கடவுளோட தந்திரமே நீ எதுக்கு வந்த என்ன கேட்கணும் எப்படிலாம் வந்து ஆடியோட மறக்கடிச்சிருவார் அவங்களோட அந்த அழிச்ச தங்கம் எடுத்துறதுக்கு குளிச்சுட்டு வாலண்டியராக சீருடையும் அணிஞ்சிக்கிட்டு மீட்டிங் ஹாலுக்கு நாங்கள் போனோம் ஆதார் கார்டு மற்ற விவரம் எல்லாத்தையும் செக் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாருக்கும் எந்தெந்த இடத்துல எந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குனாரு அந்த சூப்பர்வைசர் மங்களாவுக்கு டைனிங் கால் வளாகத்துலேயும் எங்களோட சா ரெண்டு பேர்த்துக்கு லட்டு பிரதாசம் லட்டு பிரசாதம் வந்து வழங்குவாங்க அந்த இடத்துலையும் வேலை இன்னொருத்தருக்கு செருப்பு பராமரித்து டோக்கன் வழங்குற இடத்துலையும் வேலை ஒதுக்கப்பட்டுச்சு எனக்கு எங்கே போறீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டால் மூச்சா ஆகி விடுவாங்க ஏன்னா எனக்கும் அப்போது அப்படிதான் இருந்துச்சு சாரதா தொடர ஆரம்பிக்கிறான் ஏழுமலையை தூரத்துலேருந்து பார்த்த உடனே மனசில் தோன்ற வேண்டவப்பாடா அப்படின்ற வந்துட்டோங்கிற உணர்வு மலை ஏறும்போது அன்புக்கரங்கள் ஆதாரத்தோடு போல் ஏற்பட்ட நிம்மதி ஊர்தியிலிருந்து இறங்கி கீழ்க்கால வைத்ததும் ஏற்பட்ட இனம் தெரியாத அதிர்வு எல்லாமே நான் இது வரைக்கும் அனுபவிக்காத ஒன்றா இருந்துச்சு இருந்தாலும் எங்கள் சூப்பர்வைசர் எங்களை பார்த்து உனக்கான இடம் பகவான் சன்னிதிமா வழக்கமாக அங்கே போலீஸ்காரங்க மட்டுமே அனுமதி வாலண்டியர்ஸ் அதிகம் கிடையாது ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கிறதால வழக்கமாக வரும் பெண் போலீஸ் விடுமுறையில் இருக்கிறதால உனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் கண்கள்ல இருந்து தண்ணீர் கண்ணீர் வந்து எனக்கு பெருக்கெடுத்து என்ன பண்ணுறதுனே தெரில ரொம்ப வினோதமாக இருந்துச்சு கடவுளையே நம்பாமல் இருந்தேன்னா எங்கிருந்தோ வந்து இன்னைக்கு கடவுளை நம்ப வச்சதுக்கு எனக்கு உண்மையுமே ஆச்சரியமாக இருந்துச்சு என்ன நடக்கிறது எனக்கு புரியல அப்புறம் மங்களா வந்து என்கிட்ட இது அதுவும் அந்த கடவுளோட சைடு பல வருஷமா வந்துகிட்டு இருக்கிற எங்களுக்கெல்லாம் கிடைக்காத இந்த பேரர்கள் உனக்கு வந்து கிடைச்சிருக்கு ஒரே ட்ரிப்பில் நீ டியூட்டியில் இருக்கும்போது நீ அவரை பார்த்துடே இருக்கியோ இல்லையோ அவர் உன்னதான் கண் பார்வையில் பார்த்துட்டு வச்சுட்டு இருப்பாரு என்ன மாதிரி பாக்கியம் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க என்ன நடக்கிறதுன்னு சொல்லி புரியாமலையே அவங்க பின்னாடியே நான் போனேன் வாழ்க்கையில முத முதலாக கோவில் வாசப்படியே மிதிக்கிறேன் வழி எங்கும் கூட்டம் கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் என் வாய் என்னை மீறி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அரட்ட ஆரம்பிச்சிச்சு எல்லாத்தையும் கடந்து சன்னதிக்குள்ளே நுழைஞ்சேன் எல்லா துன்பத்தையும் பின்னக்கு தள்ளி என்னோட முன்னாடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி எனக்கு பிரம இருந்துச்சு என்னையே நான் மறந்தேன் எதுக்காக வந்தேன் என்னை அப்படின்றதே மறந்தேன் என்னோட குடும்பம் கணவன் மகன் பந்தம் பாசம் அனைத்தையும் மறந்து பரவசம் என்னை தோத்திக்கிச்சு சூப்பர்வைசரை வந்து அழைப்பு என்னை இந்த உலகுக்கு கொண்டு வந்துச்சு என்னம்மா அங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு செய்ய வேண்டிய வேலையை எல்லாத்தையும் அவர் விலைக்கு சொல்லிட்டு அங்கேருந்து போனார் காணாத காண்டாத சந்தோஷத்தில் வேலையை கவனிச்சிட்டு இருந்தேன் மங்களா சொன்ன மாதிரி வரிசையை ஒழுங்குபடுத்துலதான் மும்முரமாக இருந்ததால பகைவான பார்க்க திரும்ப முடியல ஆனால் அவர் அருள் விட்டுட்டு நானும் அகலவே இல்லை அப்படின்றது என்னோட பேரானந்தத்தை கொடுத்துச்சு மூணு நாள் இதே அனுபவம் யாருக்கு கிடைக்கும் இந்த அனுபவம் ஆசைத்தர அவரை அருளை வந்து அனுபவிச்சேன் அவரோட கருணை அத்தோடு நிற்கல திடீர்னு எனக்கு மூணு நாள் அலமேறு மங்காபுரத்தில் பிரதாச கவுண்டர்லேயும் டியூட்டி மகாலட்சுமி அருளும் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் உணர்கிறாரு அதுக்கு தினமும் டியூட்டி முடிஞ்சு ஆனந்தமாக மகாலட்சுமியை வணங்குவேன் சொல்ல தெரியாத அளவு அந்த ஆனந்தம் நிறைவு திருப்தியோட எங்களோட பேட்சு சிநேகிதியோட நான் ஊர் திரும்பினேன் நான் புறப்படும் போது என் கணவர் மொபைலில் பிடுங்கி வச்சுக்கிட்டு இது இருந்தால் உனக்கு வேலையை ஓடாது குழந்தைய பற்றியே நீ கவலைப்பட்டு ஃபோன் செய்வேன் வேலையில் நாட்டம் இருக்காது ஏதாவது ஒரு அவசரம்னா மங்களாவட்ட வந்து சொல்லும் போது போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு இப்போது வர்ற விவரம் சொல்லலாம்னா அதான் நேர்லேயே போகிறோமே எல்லாம் விவரமாக சொல்லிக்கலான்னு சொல்லி தோணுச்சு எனக்கு அந்த எண்ணத்தை விட்டுட்டு பகவான் நல்ல பேர் நான் மூழ்கிட்டேன் மங்களாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன் ஒரு வாரமாக என்னை விட்டு விலகி இருந்த அனைத்து ஆசாபாசங்களும் பசக்குன்னு ஓடி ஒட்டிச்சு ஒரே ஒரு கூட்டமாக ஓட்டமாக குழந்தையோட படுக்கைக்கு நான் ஓடினேன் படுக்க காலியாக இருந்துச்சு என்னோட அறிவயத்துல இருந்து பேர் அலறல் கிளம்பிடுச்சு ஐயோ என்னாச்சு பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ என் செல்லமே உன்னை விட்டு போனதால கோவத்தில் கடைசியாக என்னை பார்க்க கூட பிடிக்காம நீ போயிட்டியாடா அப்படின்னு சொல்லி அலறலை கேட்ட அம்மாவை வந்து வெளியே ஓடி வந்து ஏன்டி அலற பிள்ளை வந்து ஆஸ்பத்திரியில இருக்கான் அப்படின்னு சொன்னதும் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு ஓடினேன் ஆஹா ஆஹா இது நிஜமா கண்ணுல கசுகிட்டே நான் போனேன் அதுவும் என் செல்ல மகன் படுக்கலாம் அமர்ந்து ஏதோ பொம்மையோட விளையாடிக்கிட்டு இருந்தான் அவன் அப்பா கிட்ட அவனுக்குன்னு இட்லி ஊட்டின்னு இருக்காரு என் கண்ணை என்னாலே நம்ப முடியல கோமாவலை பொறுத்திருந்த என் பையன் இன்னைக்கு இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஓடி போய் கண்ணில் தண்ணீர் வர அவரை அணைச்சிக்கிட்டேன் என் கணவரும் ஆனந்த கண்ணீரோட எங்கள் ரெண்டு பற்றியும் அணைச்சிக்கிட்டாரு நடந்தது நான் கிளம்பி ரெண்டு நாட்கள்ல என் பிள்ளை கை காலு விரல்களை அசைச்சிருக்கான் என் கணவர் கவனிக்கலை போல மூணாம் நாள் கண் விழிகள் உருண்டத என் கணவர் குளிக்க போயிருந்ததால் குழந்தையோட இருந்த அம்மா பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க ஆனால் என் கணவர் நம்பலை அன்னைக்கு நைட்டு அவர் ஐந்து தூங்கும்போது ஒரு அம்மா அம்மானு சொல்லி கூப்பிட்டுருக்கான் கணவர் நெஞ்சு கண்ணை திறந்தா அது நிஜம் மறுநாள் விடுந்ததும் ஆஸ்பத்திரியில் சேர்த்து சிகிச்சை நடக்குது படிப்படியாக நார்மல் ஆகிக்கிட்டு இருக்கான் இந்த விவரம் எல்லாமே மங்களாவுக்கு தெரியும் ஆனால் எனக்கு அந்த ஆனந்தத்தை அதிர்ச்சியை வந்து கொடுக்கற பொருட்டு அவள் மறைச்சிருக்கா போல எல்லா விவரமும் அறிஞ்சு மகிழ்ச்சி பெருக்க குழந்தையோட கொஞ்சம் நிமிந்து பார்த்தா படுக்கையில் தலைமாட்டில் திருப்பதி சுவாமி படம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு அதை பார்த்து ஆசிர்வதிக்கிற மாதிரி அப்போது இருந்த நான் தவறாமல் வருடா வருடம் வேலண்டியராக இங்கே வந்து செஞ்சிட்டு இருக்கேன் வேலையை ஒவ்வொரு முறையும் கிடைச்சதுக்குரிய பாக்கியமாக ஒரு சேவை அனுபவம் எனக்கு கிடைக்கும் இதே இப்போ பாருங்க சின்ன வயசுலேருந்து அப்பா விழுந்தேனா இந்த அப்பாவுக்கு சில நிமிடம் ஒத்தாசே செய்ய அனுபவம் எனக்கு கிடைச்சிச்சு எல்லாம் அவனோட அருள் தான் அந்த அவ சொல்லி முடிச்சதும் கோவிந்தா கோவிந்தா கோஷம் ஆரம்பிச்சிருச்சு ஆம் நாங்க உள்ளே செல்லலாம் என்ற அறிவிப்பு மண்டப கேட் திறக்கப்பட்டுச்சு பெரியவரையும் அவரையும் அனைத்தபடி நடக்கும் சாரதாவையும் முன்னேறிவிட்டு நாங்கள் பின்னே சென்றோம் ஹே கோவிந்தா கோவிந்தா ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அவரவர் வாழ்வு இன்பமயமாக்க நீ எவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய் ஏழை பணக்காரர் வேண்டியவர் வேண்டாதவர் உன்னை போற்றுபவர் தூற்றுபவர் என பாகுபாடின்றி அனைவரையும் உன் கருணை மழையால் குளிப்பாட்டுகிறாயா நன்றி உணர்வோடு அனைவரும் தரிசிக்க வருவதால் தான் இவ்வளவு கூட்டமா இங்குள்ள அத்தனை பேர் வாழ்விலும் என்னென்ன அற்புதங்கள் நிகழ்த்தினாயோ கோவிந்தா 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 என்றபடி வரிசையில் முன்னேறிக்கொண்டே சென்றேன் இது ஒரு அற்புதமான நிகழ்வுதான் ஒரு கோமாவில் படுத்திருந்த ஒரு பையனுடைய வாழ்க்கையில் அந்த நல்ல சுயநினைவை கொண்டு வர்றதுக்காக ஒரு தாய் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு திருப்பதி போயிட்டு வாலண்டியர் டியூட்டியை பார்த்துருக்காங்க அடுத்த மூணா நாள் அந்த கோமாவில் உக்காந்துருந்த பையன் முழிச்சிருக்கான் உண்மையுமே இது ஒரு நெகிழ்ச்சிகரமான சம்பவம் தான் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்